இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற டிஷ்ஷோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஈரல் இட்லி. அதாவது இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா கோழியோட ஈரல் ஒரு கால் கிலோ, முட்டை ஒரு அஞ்சு முட்டை, நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு நல்லா இடிச்சிக்கணும், கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு. இது நமக்கு தேவையான பொருள்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம ஈரலை வந்து நல்லா உப்பு போடாமல் வேவிச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா வேக வச்ச ஈரல் நல்லா வெந்துருச்சு. சக் உப்பு இல்லாமல் வேக வச்ச ஈரல் என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு நல்லா, ஏன்னா நல்லா கூழ் மாதிரி பிசையணும். அது வந்து கையில் பிசைஞ்சிட முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு நல்லா நல்லா மைய அரைச்சிக்கணும். ஈரலை போட்டிங்கன்னா சரியாக அரைப்படாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்க, நம்ம மொத்தம் நான் அஞ்சு முட்டை போட போகிறோம். அஞ்சு முட்டையும் ஒட்டுக்கா போட்டாலும் சரி, இல்லை ஒரு ரெண்டு முட்டை. ஏன்னா அதுக்கு அந்த தண்ணி தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்காக வேண்டி நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா அரைச்சிக்கிறோம். நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கிறோம். போது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு இந்த ஜீரகம், மிளகு எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி அதில் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச ஈரல் இது கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டை, தண்ணி மட்டும் சேர்த்தக்கூடாது. சப்போஸ் ரொம்ப தண்ணியாட்டு இருக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு முட்டையை கூட கம்மி பண்ணிக்கலாம். இது கூட என்ன பண்ணுறீங்க, நம்ம வெங் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு இட்லி ஊற்றி சாப்பிடணும். இட்லி போனியில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஊற்றி வச்சிடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ ஈரல், அஞ்சு முட்டை, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு அஞ்சும் பன்னெண்டு இட்லி வந்திருக்குது. இது வந்து அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா இது கூட இட்லி அருமையாக வெந்துருச்சு. இப்போ இதை தட்டில் சர்வ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுல நமக்கு என்ன லாபம் அப்படின்னா, இதில் ஈரல் கலந்துருக்குது. ஈரல் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இரும்புச்சத்து உள்ள ஒரு விஷயம் வந்து ஈரல் இருக்குது. முட்டை புரோட்டீன் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரல் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி இதில் வந்து உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ஒரு அருமையான ஃபுட்டு. சுவையான அருமையான கோழி ஈரல் முட்டை இட்லி ரெடி, சாப்பிட்றதுக்கு ரெடி. இந்த டிஷ்ஷை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக நான் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் கொடுக்க முடியும். நன்றி.